புயலோ வர்றத 7 நாளைக்கு முன்னாடி ஒரு அலர்ட் வருது. அது மஞ்சள் அலர்ட்டாக இருந்தா என்ன, ரெட் அலர்ட்டாக இருந்தா என்ன? மஞ்சள் அலர்ட்டுக்கே சீரியஸ்னஸ் வேண்டாமா? உங்களுக்கு சொல்கிறேன், நான் if I remember the name correctly, கேட்கில்னு ஒருத்தர் இந்த வனங்கள் காடுகள் இது பற்றி எல்லாம் ஸ்பெஷலைஸ் பண்ணக்கூடிய ஒரு அதிகாரி. அவர் 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்கிறார், மேற்கு தொடர்ச்சி மலையே முழுமையாக அழிந்து விடும். காரணம் என்ன? டிஃபாரஸ்டேஷன். மலையில் இருக்கின்ற மரங்களை எல்லாம் நீங்கள் வெட்டி வித்துடுறீங்க. இத்தனை வருஷமாக மாற்றி மாற்றி காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் தானே ஆட்சியில் இருந்திருக்கீங்க. ஆளுக்கு 5 வருஷம் 5 வருஷமாக 5 வருஷம் நீ கொள்ளையடி, நான் கூச்சல் போடுறேன், அடுத்த 5 வருஷம் நான் கொள்ளையடிக்கிறேன், நீ கூச்சல் போடு, அப்படி தான் நடந்துட்டுருக்கு. ஆகவே இந்த அரசாங்கங்கள் தொடர்ந்து காடுகளை வனத்தை அடித்த காரணத்தால் 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கேட்கில்ங்க கூடியவர் அவர் வந்து எச்சரிச்சிருக்கார். அப்போ அவரை குறை சொன்னாங்க. ஆனால் இப்போ அதான் நடந்துருக்கு. ஆகவே இது 7 நாளுக்குள்ளே நடந்ததுன்னு மாத்திரம் இல்லை, you have got an alert. அப்போ நீங்கள் ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ப்ரிப்பரேஷன் இருந்திருக்கணும். அது செய்ய அரசாங்கம் தவறி இருக்குது. ஆனால் அதை கூட இப்போ இருக்கிற அரசாங்கத்தை குற்றம் சொல்கிறதுக்காக சொல்லலை, மக்களுக்கு உண்மை நிலை தெரியணுங்கிறதுக்காக மாண்புமிகு உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கார். ஆனால் இந்த டிஃபாரஸ்டேஷனை, காடுகளை அழிப்பதை நிறுத்தலைன்னா மேலும் பல பேரழிவுகள் உண்டாகும். நிச்சயமாங்க நாம் குழந்தைகளுக்கு பாடப்புஸ்தகத்தில் ஒரு காலத்தில் மலைகள் என்ற ஒரு விஷயங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லணும் போல இருக்கு. இப்போ காரணம், சாண்டு கிடைக்கல, வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ண முடியும். ஆனால் இம்போர்ட் இவங்க அனுமதிக்கிறது இல்லை. அது காரணம் இம்போர்ட் மணல் வந்ததுன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கும், அதனால் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்காக எம் சாண்டுன்னு இந்த கல் சிப்ஸை உடச்சி மணல் இதுங்கிறாங்க. அதுவும் டிப்ளீட் ஆகிட்டுனா இதெல்லாம் வந்து அழிந்து போகின்ற வளங்கள் தானே. நீங்கள் மலையை உடச்சி உடச்சி கல்லாக்கி ஜல்லி ரோட்டுக்கு போட்டுடுறோம். அதனால தான் இது எல்லாத்துக்கும் ஆல்டர்னேட் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலைன்னா நாளைக்கு இயற்கை வளங்கள் இல்லாமல் போகும். அதனால் அரசாங்கத்தில் இருப்பவர்கள் பொறுப்போடு செயல்படணும். ஏன் ஜார்ஜ் குரியன் தான் ஃபஸ்ட்டு போனவர். நீங்கள் உங்கள் தகவலே என்கிட்ட கேட்குற கேள்வியே தவறு. கேரளாவை சார்ந்த மத்திய அமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் தான் ஃபஸ்ட்டு போனார். அதுக்கப்புறம் RSSனுடைய வாலண்டியர்ஸ் தான் இப்பயும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. காற்றடிக்கிறது, குளிர்றது, அதனால எங்களோட இதை அதிகாரிகள் நாங்கள் வர வேண்டாம்னு சொன்னாங்கன்னு எல்லாம் ராகுல் பிரியங்கா மாதிரி சாக்கு போக்கு சொல்லலை சார். அங்கே போய் களத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் காங்கிரஸில் என்றைக்காவது அவங்க காங்கிரஸில் காங்கிரஸ் சேவாதல்னு ஒரு அமைப்பு இருக்குது தெரியுமா? எங்கேயாவது இயற்கை பேரிடர்கள் வரும்பொழுது காங்கிரஸ் சேவாதல் ஒர்க்கர்ஸு போய் வேலை பார்த்தாங்கன்னு எங்கேயாவது இன்னி வரை படிச்சிருக்கீங்களா?
செய்தி வந்திருக்கா? சரி, இந்த கம்யூனிஸ்டில் எல்லாரும் என்ன கம்பா குத்துறான்? என்னைக்காவது கம்யூனிஸ்டில் போய் மக்களுக்கு சேவை செஞ்சுருக்கானா? இப்போது சேவா பாரதி மூலமான பிஜேபி ஒர்க்கர்ஸும் அதில் இருப்பாங்க, ஐடியாலஜிக்கல் பரிவாரில் இருக்கிற எல்லாருமே இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரியான சேவைகள் RSS ஷாக்கா போகிறவனுக்கு தான் வரும், மற்றவங்கள்ட்ட சேவை மனப்பான்மை இருக்காது. யார் என்ன செஞ்சாலும் நொண்ட சொல்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க, அவ்வளவுதான். இதுவே சினிஸ்டர் கேம்பெயின். மத்திய நிதி அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்காங்க, முதல்ல சென்னைக்கு இங்கே பேரிடர் வர்றதுக்கு முன்னாடியே 5000 கோடி ஒதுக்கணும். இப்போ அதுக்கே கணக்கு வரல. அதுக்கப்புறம் ஒரு 450 கோடி பேரிடர் நிதியிலிருந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கொடுத்தது. அதுக்கு 50 கோடி ஸ்டேட் போடணும். அதுக்கு இன்னும் கணக்கு வரல. நீங்கள் ஒரு இனத்துக்கு பணம் ஒதுக்கி அதுக்கு இன்னும் கணக்கு வரலைன்னா அதே இனத்துக்கு அடுத்த தரம் பணம் ஒதுக்கிறதுக்கு முடியாது. சிஏஜி ஆடிட் எதுக்கு இருக்குது? அவே தமிழ்நாட்டில் நாங்கள் இப்போ கணக்கு கொடுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொன்னாங்க எங்களுக்கு ஜிஎஸ்டியில் வர வேண்டிய நிலுவைத் தொகை வரலேன்னு. உடனே பார்லிமெண்ட்லேயே ஃபினான்ஸ் மினிஸ்டர் இப்போவும் எங்கள் ஊர் கண்டனூர் சிதம்பரம் அவர் கேட்ட 5 கேள்விக்கும் பார்லிமெண்ட்டில் பதில் சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் கணக்கு கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? இதில் கப்பலாக நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்குங்கிறதுக்கு சந்தேகம் வர்றதுக்கு இடம் இருக்குது. காரணம் என்ன? அந்த துறை அமைச்சர் கே நேரு அவர்கள் என்ன சொன்னார்? 95% செலவு பண்ணிட்டோம், ஆனால் தண்ணி வந்துடுச்சே ஏன் இன்னும் வடியலைன்னா, இல்லை இல்லை 42% தான், நீங்கள் 58% ஊழல் பண்ணுறீங்கன்னு தெரியுது எங்களுக்கு, ஆனால் நீங்கள் 42% தான் செலவு பண்ணியிருக்கோன்னு சொல்கிறீங்க. அப்போ இந்த மாதிரி வேறுபாடு ஏன் வந்தது? செலவு பண்ணதில் இவ்வளவு டிஃபரன்ஸா? அதாவது ஒரு 95 சொன்னார், 90 பண்ணியிருக்கு, 85 பண்ணியிருக்கு, I can understand கால்குலேஷனில் தப்பு இருக்கலான்னு. ஆனால் this vast difference. அதனால் நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுங்க சார், அக்கௌண்ட்டை எல்லாம் வரும். ஏன்னா முதல்ல இராணுவம் போயிருக்கு, இராணுவம் ஸ்டாலின் சொல்லி போச்சா, இல்லை பினராயி விஜயன் சொல்லியா? இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். உடனடியாக பேரிடர் மேலாண்மை டீம் போயிருக்கு. அதனால் மத்திய சர்க்கார் உடனடியாக எந்த விதத்துலேயும் நாங்கள் வந்து கைவிட்டுற மாட்டோம், உதவி செய்வோம். ஆனால் நிதியை பொறுத்தவரை இந்த there should be financial discipline, அதை ஃபாலோ பண்ணணும்.